தோட்டத் தொழிலாளர்களின் சம்பளத்தை அதிகரிக்குமாறு வலியுறுத்தி ஹட்டன் திம்புள்ள தோட்ட மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை பெற்றுத் தருமாறு கோரி இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தேர்தல் காலத்தில் சம்பளத்தை அதிகரிப்பதாக அரசியல்வாதிகள் வாக்குறுதி அளிக்கின்ற போதிலும் பின்னர் அவர்கள் மறந்து விடுவதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிட்டனர்.
எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி தராங்கன்னு தலாகுளம் மீட்டிங்கில் எல்லாமே கழிச்சாங்க. தொழிற்சங்க தலைவர்கள் எல்எல் விக்ரமசிங்கலேருந்து எல்லாமே கழிச்சாங்க. கழிச்சு இது வரைக்கும் எங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கல. கம்பெனி எழுநூத்தி எழுபது ரூபா சம்பளம் தரேன்னுச்சு, அதில் பத்து ரூபா கூட்டி சரி இவங்க வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு தானே பெருமை. இந்த மேலினத்திலாவது இந்த சம்பளத்தை எங்களுக்கு கூட்டி கொடுப்பாங்கன்னு பார்க்குறோம்.
ஆனா எங்களுக்கு சம்பளம் இன்ன வரைக்கும் ஒரு முடிவே இல்லை. ஆனா ஒரு வருஷம் ஆச்சு. ஆறு மாதண்டமா சொன்னாரு, இல்லை உங்களுக்கு சுவரா நான் சம்பளத்தை வாங்கி தரேன், ஆனா எரியசு உங்களுக்கு இவ்வளவு இருக்கு. ஆனா அந்த கதையும் இன்னும் முடிவாகல. ஆனா நாங்க தோட்ட தொழிலாளி ஏமாந்த வாக்கிலேயே தான் இருக்கோம். ஆனா இதுக்கு யாருமே வந்து இது எது இன்ன வரைக்கும் எதுவுமே கேட்டதில்லை. ஓட்டுக்கு மட்டும் வாரீங்க.
ஒரு முடிவு இல்லை. சாமா விலைகளும் கூட நாங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நல்லது கெட்டது எல்லாம் அந்த தோட்டத்துக்கு கொழுந்துல தான் நாங்கள் செஞ்சுக்கணும். எங்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுங்க, இல்லை விலைவாசியே குறைங்க. ஏதாச்சும் ஒரு நல்ல முடிவு ஒன்று இந்த மேதி நோக்கி வரணும். நாங்கள் எல்லாம் கருப்பு கொடி பிடிச்சி சம்பள உயர்வை நாங்கள் போராட போகிறோம். எங்களுக்கு இந்த மேதி நோக்கி எங்க எல்லாரும் சேர்ந்து முடிவெடுக்க போகிறோம் கருப்பு கொடி பிடிச்சி.